எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு விமர்சிக்கலாமாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் திருமண பயம், அதாவது மேரேஜ் ஃபியர். மணமகளா இருக்கட்டும் இல்ல மணமகனா இருக்கட்டும், இது இருவருக்குமே திருமணம் அப்படின்றத பத்தி ஒரு லேசான பய உணர்ச்சி அப்படின்றது இருக்குங்க. அந்த பய உணர்ச்சி அப்படின்றது இயல்பான ஒண்ணுதான். அவங்களுக்கு புதிய ஒரு விதமான சூழல் அமையறதா இருக்கட்டும், இல்ல புதுசா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்க போறாங்க, புதிய உறவுகள் அமைய போகுது அப்படின்றதா இருக்கட்டும், இல்ல புதிய பொறுப்புகள் நமக்கு வரப்போகுது அப்படின்றதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அது இல்லாம போற இடத்துல நம்மள வந்து ஏத்துப்பாங்களா, நம்மள எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் எல்லாமே உருவாகுது. இந்த மாதிரி சந்தேகத்தாலதான் அவங்களுக்கு இது ஒரு பயத்தை வந்து பய உணர்வை உருவாக்குது. சாதாரணமா இந்த பயம் வராம மேரேஜ் அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அந்த பயத்தை எப்படி போக்குறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பயத்தை போக்குறோம் அப்படின்றத விட பயத்தை எப்படி எதிர்கொள்றோம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திருமண பயம், மேரேஜ் ஃபியர். ஒரு மணமகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட பயம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனதுக்குள்ளேயே வந்துட்டு ஏகப்பட்ட வித்தியாசமான நிறைய ஃபீலிங்ஸ் அந்த இடத்துல உருவாகும். அந்த நேரத்துல வந்து நம்ம அழகான அலங்காரம் பண்ணிருக்கணும். நம்ம பண்ணக்கூடிய அலங்காரம் நமக்கு சில பேருக்கு தான் பாத்தீங்கன்னா அலங்காரம் பண்ணிக்கிறதால ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரம் பண்ணிக்க பிடிக்குமே தவிர அது மத்தவங்களுக்கு முன்னாடி பண்ணிக்கணும், மத்தவங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னா பிடிக்காதுங்க. ஈவன் ஒரு லிப்ஸ்டிக் போடுறதா இருக்கட்டும், தலையில பூ வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கேர்ள்ஸுக்கு வந்து பிடிக்கிறதே இல்லை. இதெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு பய உணர்வை உண்டு பண்ணுது. அச்சோ, நான் கண்டிப்பா பூ தான் வச்சாகணுமா கல்யாணத்துக்கு, நான் இந்த மாதிரிதான் சாரி கட்டணுமா, எனக்கு வந்து கண்டிப்பா மாமியார் இருப்பாங்களா, அவங்க கொடுமை பண்றவங்களா இருப்பாங்களான்னு ஏகப்பட்ட கற்பனையான பயங்கள் நிறைய உருவாகும். இந்த பயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். பயம் அப்படின்றது நார்மலான விஷயம் தாங்க. எப்போ ஒரு விஷயத்த பத்தி தெளிவான விஷயம், தெளிவான ஐடியா நமக்கு கிடைக்கலையோ அந்த மாதிரி நேரத்திலேயே நமக்கு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து வந்துருது. சரி, இந்த பய உணர்வை நம்ம எப்படி வந்துட்டு திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம் நீங்க உங்களோட பயத்தோட காரணம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணுங்க.
எதனால உங்களுக்கு பயம் வருது? ஒருவேளை அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எனக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகாது, நான் வந்துட்டு சிங்கிள் நியூக்ளியர் ஃபேமிலியில வளர்ந்துருக்கேன், எனக்கு வந்து ஃபேமிலி வந்து குரூப்பா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்றத மாதிரி இருந்ததுன்னா, அப்ப அந்த மாதிரி பயத்தோட காரணத்தை முதல்ல நீங்க எடுத்துக்கணுங்க. எதனால பயம் வருது? பொறுப்பு எடுத்துக்கணும்னு பயம் வருதா? இல்ல உங்களோட சுதந்திரம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு நீங்க பயப்படுறீங்களா? இல்லாட்டினா உங்க துணை மேலேயே தப்பான ஒரு துணை கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்றது? வாழ்க்கையே வந்து ஒரு தடவை தானே, அதை விட்டு நம்மளால அதுக்கப்புறம் மீண்டு வர முடியாதே அப்படின்னு வந்து நமக்கு ராங் பார்ட்னர் இருந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயமா? இப்படி வந்து நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட பயத்தோட காரணங்களை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ரெண்டாவது, அறிவு பெறுதல், கெயின் நாலேஜ். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களை சுத்தி இருக்கிற உங்க ஃபேமிலியில இருந்த நெகட்டிவா ரிமார்க் ஆனவங்க, நெகட்டிவ் மேரேஜ் ஆனவங்க, அதாவது யாருக்கு மேரேஜ் வந்து அன்சக்சஸ்ஃபுல்லா போகலையோ அவங்கள அதிகமா கன்சிடர் பண்ணிக்காதீங்க. யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவா வந்துட்டு மேரேஜ் இருந்து சக்சஸ்ஃபுல் லைஃபா இருக்காங்களோ அவங்கள பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட லைஃப்ல எப்படி இருந்துச்சு, ஸ்டார்டிங்ல அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுங்க. ஒரு ஹாப்பி மேரிட் கப்புலா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜேர்னி எப்படி இருந்துச்சு, ஸ்டார்டிங்ல வந்து அவங்க ஃபேஸ் பண்ண அப்டக்கல்ஸ்லாம் என்ன, இல்ல ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்களுக்கு ஸ்மூத் லைன்ல போயிட்டே இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்திய நாலேஜ் எல்லாம் கேளுங்க. இப்படி நீங்க கேட்கறதால வந்து பாத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு பய உணர்வு அப்படின்றது போயிட்டு this is normal அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்துருவீங்க. ஸோ உங்களுக்கு மத்த மேரேஜை பத்திய ஒரு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அச்சம் அப்படின்றது இந்த ஃபியர் வந்து ரெடியூஸ் ஆயிடுங்க. மூணாவது, நல்ல எண்ணங்களை வளர்க்கறது. நிறைய இடத்துல நம்ம செய்யக்கூடிய தப்பே வந்து பாத்தீங்கன்னா, கல்யாணம்னா இப்படிதான் இருக்கும், அங்க போனா நீ அடங்கிதான் போகணும், மாமியார் இப்படி சொல்லுவாங்க, மாமனார் இப்படி சொல்லுவாங்க, வீட்டுக்காரர் இப்படி சொல்லுவாரு, நீ அடங்கி போ அப்படின்னு பெண்ணா இருக்கட்டும். அதுவே பையனா இருந்தாங்கன்னா பொண்ணு பத்திரமா நீ பாத்துக்கணும், அவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், சம்பளம் வாங்கணும்னே அவ கையில கொடுத்துடணும், அந்த மாதிரி வந்து பொண்ணை இது வச்சுக்கணும் அப்படின்னு பையன் கிட்டயும் இப்படி மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு விதமா அட்வைஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பெண்ணா இருக்கட்டும் இல்ல மணமகனா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே அவங்க வந்துட்டு அடுத்த வாழ்க்கைய பத்தி ஒரு நல்ல எண்ணம் ஏற்படுறதை விட ஒரு பய உணர்ச்சி தாங்க அதிகமா இருக்கும். சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மணமகன் சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா அதிகமா அவங்க அட்வைஸ் பண்றது சேலரிய பத்திரம், ஒய்ஃப் கிட்ட கொடுத்துறாத, ஒன்ஸ் நீ கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மீண்டு வர முடியாது, அவகிட்ட உண்மையான சேலரி எல்லாம் சொல்லிடாத, இப்படி அட்வைஸ் பண்ணுவாங்க. இதுவே பொண்ணு சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ற பொண்ணா இருந்தா அப்படின்னா அப்ப உடனே நீ ஒர்க் பண்ற சேலரியை உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடாத, நீ சேர்ந்து இருந்து லோன் எல்லாம் எடுத்துறாத, இப்படி எல்லாம் வந்துட்டு நெகட்டிவா நிறைய விஷயம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்கங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் விட்டுட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. பாசிட்டிவ் மைண்ட் செட்னா என்ன, எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னா, என்னோட திருமணம் அப்படின்றது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒண்ணு, நான் என்னோட நல்ல துணையோட தான் தேர்ந்தெடுத்திருக்க நல்ல துணையோட தான் இருக்க போறேன் அப்படின்னு நீங்களா வந்து பாசிட்டிவா ஒரு மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் எப்படி ப்ராப்ளம் வருதோ அதை ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதை விட வர்ற ப்ராப்ளமை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் வளர்த்துட்டு அதுபடியே நீங்க காயின்ஸை மூவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப்ல நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவான விஷயமாவே நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை வளர்த்துக்கிறது. நிறைய பேருக்கு இல்லாத ஒரே விஷயம் தன்னம்பிக்கை தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வர்றதுக்காட்டியுமே கான்ஃபிடென்ட் டோட்டலா வந்துட்டு அப்படியே டவுன் ஆயிட்டு, நான் நாளைக்கு என்ன செய்ய, என்னோட ஃபைனான்ஸ் இப்படி ஆயிடுச்சு, என்னோட பர்சனல் விஷயம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் வந்து மேரேஜ் வந்து நெகட்டிவா போறதுக்கும் நிறைய பேர் வந்துட்டு டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கும் முக்கியமான ரீசனே தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது. ஸோ தன்னம்பிக்கை வளர்த்துக்கிறது உங்களோட பொறுப்புங்க. மேரேஜ் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உங்க வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட் 10ஓட 1 11 நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இல்லாம உங்க கல்யாணத்தால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், உங்க லைஃப்ல என்ன சேஞ்சஸ் வருது அப்படின்றத எதிர்கொள்றதுக்கு தன்னம்பிக்கையோட நீங்க இருக்கணும். மேரேஜ்ன்றது எனக்கு ஒரு பாதுகாப்பான விஷயம் அப்படின்றத மாதிரி நீங்க தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். அஞ்சாவது விஷயம், தெளிவான உரையாடலுங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாரு, நல்லா என்கிட்ட பேசினாரு, அதுக்கப்புறம் ஆள் மாறிட்டாரு, அப்ப பார்க்கும்போது தெரியல, இப்ப பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கிறா, அப்ப வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா, இப்ப பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கா, இப்படி தன்னோட எதிர்பார்ப்பை வந்து வித்தியாசப்படுத்தி தன்னோட மன வருத்தம் வர்றதுக்கு இதெல்லாம் தான் ஒரு ரீசனா வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே தெளிவா ஒரு தடவை பேசிக்கிறது நல்லதுங்க. எனக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, ஒரு நாள் கான்வர்சேஷன் கூட போதும். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, ட்ரீம்ஸ் என்ன, நம்மளோட வேல்யூ என்ன அப்படின்னு நீங்க ஒரு தடவை பேசிட்டீங்கன்னா மணமகனா இருக்கட்டும் மணமகளா இருக்கட்டும் அவங்களோட டிரான்ஸ்பரன்சியை வந்து நீங்க காட்டும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவர் கூட நமக்கு ஒத்து போகுமா போகாதா, இல்ல இவ கூட நமக்கு ஒத்து வருமா வராதா அப்படின்னு இந்த தெளிவான ஒரு கம்யூனிகேஷன் பண்ணும்போது புரிஞ்சிருங்க. ஓகேவா இருந்தா அக்செப்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணலாம், இல்லையா சாரி அப்படின்னு அதோட நிறுத்திட்டு அடுத்த லெவலுக்கு போயிடலாங்க. அந்த அளவுக்கு நம்ம இப்ப முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தெளிவான ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பழைய காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு பையனை பத்தி சொல்றாங்க அப்படின்னா பையனுக்கு தெரியாத நிறைய விஷயத்த அவங்க சுத்தி வாட்ச் பண்ணவங்க சொல்லுவாங்க. இந்த பையன் இப்படி இருப்பான், அப்படி இருப்பான், இவன் ஒத்து வருவான், ஒத்து வர மாட்டான்னு சொல்லிட்டு கரெக்டா பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஒப்பீனியனே உங்களுக்கு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலியா ஆகும்போது ஒரு ஃபேமிலியில போயிட்டு நீங்க புதுசா வந்துட்டு ஒரு மேரேஜ் பார்ட்னரை நீங்க செலக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட பேக்ரவுண்டை பத்தி ஒண்ணுமே தெரியாத போது உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்க ஷேர் பண்ணி பேசும்போதுதான் அவங்களோட லைனும் நம்ம லைனும் மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிய வருங்க. இல்லாட்டினா பார்த்தவொடனே பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய விஷயம் நிறைய விஷயமா இருக்கும்.
ஆறாவது விஷயம், ஆன்மீகத்துல பிராக்டிஸ் பண்ணிக்கிறதுங்க, இல்லாட்டி மெடிடேஷன் மூலயமா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. ஒரு விஷயம் உங்களுக்கு பயம் கொடுக்குது அப்படின்னா நீங்க ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்கீங்கன்னா கடவுள் பக்தி மூலயமா எந்த விஷயத்துக்குமே உங்களால தெளிவான விளக்கத்தை அணுக முடியும். இல்ல அப்படின்னா மெடிடேஷன் மாதிரி பண்ணலாங்க. இந்த யோகா, ப்ரேயர், ஸ்டாண்டிங் அந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு பய உணர்வு அப்படின்றது முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பயம் அப்படின்றதே வராது. இது எல்லாமே யதார்த்தமான ஒரு விஷயம். கல்யாணம் அப்படின்றது இயல்பான விஷயம். எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி எனக்கும் நடக்குது. இதனால நான் தள்ளி போட்டுட்டே போயிட்டே இருந்தேன் அப்படின்னா ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்யாணம் எதிர்பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையோ இல்ல பெண்ணோ நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அமையறதுக்கு சான்சஸ் குறைஞ்சு போயிடும். ஸோ பயம் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னா ஆரம்பத்திலேயே நீங்க அதை கிள்ளி எறிஞ்சிடணுங்க. கரெக்டா அந்த பயத்தை புரிஞ்சுக்கணும், அதுக்கேத்த மாதிரி அறிவை வளர்த்துக்கணும், நல்ல எண்ணங்களை எண்ணி பார்க்கணும், தன்னம்பிக்கையோட முன்னேறி போய் திருமண பயம் அப்படின்றத தானாவே குறைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்க பண்றதால திருமணத்தை பத்தி எந்த பயம் இல்லாம எங்க அம்மா பொண்ணு பாக்குறாங்க, எங்க அப்பா பொண்ணு பாக்குறாங்க, இல்ல என்னோட அம்மா எனக்குன்னு ஒரு நல்ல பெண்ணா பாக்குறாங்க, நல்ல வரனா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா நம்ம அடுத்த லைஃபுக்கு தயாராகலாங்க. என்னோட திருமண பயத்துக்கான காரணம்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் அதுல இருந்து மீண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இதை எப்படி பிராக்டிஸா எனக்கு கொண்டு வர்றதுன்னா அதுக்கான வழியும் இருக்குங்க. நீங்க ஒரு தனியான ஒரு இடத்துல இருந்துங்க, இல்லாட்டினா ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க, காமா இருந்துக்கோங்க. அந்த இடத்துல மூச்சு பயிற்சி செய்யற மாதிரி ஒரு 3 தடவை மூச்சை நல்லா உள்ள இழுத்து விடுங்க. ஒன்ஸ் நீங்க ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்லோவா இப்ப சொல்லக்கூடிய சில வாசகத்தை திரும்ப திரும்ப நீங்க சொல்லி பாருங்க. இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட மனசுல திருமண பயம் அப்படின்றது காணாமையே போயிடுங்க. முதல் வாசகம், நான் முழுமையாக என்ன நம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கணுங்க. நிறைய பேருக்கு இல்லாத விஷயமே செல்ஃப் கான்பிடென்ட் இல்லாம இருக்கிறது தான். ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை நம்பணும். ஸோ நீங்க சொல்லக்கூடிய முதல் வாசகம் என்னன்னா, நான் என்ன முழுமையா நம்புறேன், எனக்கு வாழ்க்கை நடத்தக்கூடிய திறன் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிக்கணும். ரெண்டாவது, திருமணம் அப்படின்றது ஒரு பேர்டன் இல்லை, அது என்னோட வாழ்க்கையோட இனிமையான ஜேர்னி அப்படின்றத ரெண்டாவதா சொல்லிக்கணும். மூணாவது, என்கிட்ட இது வரைக்கும் இருந்த பயம் எல்லாமே இன்னையோட நானே விட்டுடுறேன், இன்னையோட ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கணும். இது மூணாவது. நாலாவது, என்னோட ஃபியூச்சர் கண்டிப்பா பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு நாலாவதா சொல்லிக்கணும். அஞ்சாவது, எனக்கு கண்டிப்பா என்னை மதிக்கக்கூடிய, என்னை நேசிக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அஞ்சாவது, எப்பயுமே சேர்ந்து வாழறதால மகிழ்ச்சியும் சப்போர்ட்டும் தான் கிடைக்கும். அதை விட்டுட்டு சந்தோஷம் இல்லாத எந்த விஷயமும் கிடைக்காது அப்படின்றதையும் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லிக்கணும்.
ஏழாவது விஷயம், என்னோட வாழ்க்கை இந்த அளவுக்கு நல்லபடியா நடந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி செலுத்திக்கிறேன். இதோட மன அமைதி எனக்கு நல்லபடியா இருக்கு. இதே மன அமைதி எனக்கு கல்யாணத்துக்கு அப்பயும் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லிக்கணுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி தான். ஒரு 7 பாயிண்ட்ஸ் நீங்க டெய்லி ஒரு தடவை சொல்லிக்கிட்டீங்கன்னா கொஞ்ச நாள்லயே உங்களோட பயம் அப்படின்றது காணா போயிடுங்க. மேபி நீங்க இதை 7 நாள் எடுத்துக்கலாம், இல்ல 21 நாள் எடுத்துக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு நீங்களாவே பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணத்தை பத்திய பயம் வந்து விலகி போறத உணர முடியுங்க. ஸோ வாழ்க்கையில கல்யாணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏதாவது விஷயம் சொல்லி நம்மளே வந்து அதை தடை பண்றதுக்கு பதில் திருமண பயம் அப்படின்றது இயல்பான விஷயம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது தான் நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்ததை விட நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கையாகவும் சக்சஸ்ஃபுல் மேரேஜ் லைஃபாகவும் அமையும். கல்யாணத்துக்காக நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, இல்ல உங்க மகளுக்காகவோ இல்ல உங்க மகனுக்காகவோ பயம் குறைக்கிறதுக்காக நீங்க இந்த வீடியோவை கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லோருக்குமே நல்ல திருமண பொருத்தம் அமையறதுக்கும், நல்ல வரன் அமையறதுக்கும், நல்ல மருமகள் அமையறதுக்கும் வாழ்த்துக்கள். இன்னொரு ஒரு வீடியோவோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.